என் வாழ்க்கையே போயிடுச்சு, உடம்பு நாஸ்தி பண்ணி படிப்பும் போய்.
முதலமைச்சர் பேரு சொல்லிதான் அவங்க இது அவங்க டேகர் அவர் பேர் என்னங்க?
DMK ல இருக்கிற நானு DMK ல இருக்கிற நாங்க பரம்பரையா DMK தான். டெய்லி டெய்லி டார்ச்சர் பண்ணி
நைட்டானா போட்டு அடிக்கிறது செய்யறது தங்கச்சிங்களா நினைச்சு
பண்ணி இந்த பொண்ணுங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணுமே. இன்னும் இருக்கிற பொண்ணுங்களை
உங்க அக்கா உங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சு ஹெல்ப் பண்ணியா?
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலுமே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி சிரிக்கும். அதே போல தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகள் எல்லாம் கொலை, கொள்ளை, வழிப்பறி, நில அபகரிப்பு இப்படி குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அது எல்லாத்தையும் செய்யறதே திமுக காரங்களா தான் இருப்பாங்க. இந்நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் இந்த திமுக ஆட்சியில அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழகம் முழுக்கவே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் தான் இருக்கு. பெண்களால நிம்மதியா எங்கேயும் வெளியில போயிட்டு பத்திரமா வீடு திரும்ப முடியல. அப்படிப்பட்ட சூழல் தான் இந்த மு க ஸ்டாலின் ஆட்சியில தமிழ்நாட்டில் நிலவுது. அதற்கு உதாரணமா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை சொல்லலாம். அந்த வன்கொடுமையை செஞ்சது திமுக அமைச்சருக்கு மிகவும் நெருக்கமான ஞானசேகரன் அப்படிங்கிற திமுக நிர்வாகி தான். அதே போல தான் சமீபத்துல அரக்கோணம் அப்படிங்கிற ஊர்ல திமுகவை சேர்ந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவன் ஒரு பெண்ணை ஏமாத்தி இருக்கான். தான் ஏமாற்றப்பட்டது தெரிஞ்ச அந்த பெண் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்கறாங்க. ஆனா தப்பு செஞ்சவன் திமுகவை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால அங்க அந்த வழக்கை எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாம இந்த விடயத்தை வெளியில சொன்ன அப்படின்னா உன்னையும் உன்னோட குடும்பத்தையும் வெட்டி கொன்னுருவேன் அப்படின்னு அந்த பெண்ணையும் மிரட்டி இருக்கான். இதனால வேற வழியே தெரியாத அந்த பெண் அதிமுக எம்எல்ஏ போய் தன்னோட குறைய சொல்லியிருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த விடயமே வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. அந்த பெண்ணும் தைரியமா வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை நீங்களே பாருங்க.
இந்த மாதிரி தெய்வ செயல் காவனூர் DMK ல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளரா இருக்கிறாரு. அவர் சும்மா வந்து இருபது வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரோட குறிக்கோள். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு இருபது வயசு பொண்ணுங்களை தேடி தேடி லவ் பண்றது. இது எனக்கு தெரியாது. என்னை சுத்தி நான் ஆல்ரெடி வந்து ஒரு இதுல இருக்க வழக்கு போயிட்டு இருக்கு. அது தெரிஞ்சுமே என்கிட்ட அட்வொகேட்டுன்னு வந்து என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றது. இந்த DMK கட்சியில இருக்கேன், நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை இது பண்ண. எனக்கு வந்து யாருமே பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே கிடையாது. அப்பா அம்மா மட்டும்தான். அப்பாவுக்கு மூணு ஆப்ரேஷன் இருக்கு. அப்பா அம்மா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. தெரிஞ்சிட்டு உள்ள வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணி என்ன வருக்க டைமா கல்யாணம் பண்ணாங்க. அப்பா அம்மாவும் வரல கல்யாணத்துக்கு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா டெய்லி டார்ச்சர், செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து இவங்கிட்ட போய் படு, இந்த மாதிரி அரசியல்வாதிக்கு இவங்க கூட போய் படு அப்படின்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல முடியல. இவர் அப்போ ஸ்டேட்மெண்ட் எடுக்கல. அங்க இருக்கிற எல்லா கதையும் அப்படியே மாத்திட்டாரு. யாரும் எனக்கு போனும் பண்ணல, ஏன் பாய்சன் குச்சனும் கேட்கவே இல்லை. அப்ப அப்படியே மாத்திட்டு இந்த விஷயம் கண்டி வெளில போச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் துண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ வர வழியில கார் ஏத்தி உன்னை கொலை பண்றவன், என்கிட்ட கார் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி மிரட்டினாரு. எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
அதாவது அரக்கோணம் ஒன்றிய திமுக துணை அமைப்பாளரான தெய்வ செயல் மீது பாதிக்கப்பட்ட பெண் ராணிப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முதல் முறையா புகார் கொடுக்கறாங்க. அங்கேயும் புகார் எடுத்துக்கல அப்படிங்கிறதுக்காக அதன் பிறகு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அரக்கோணம் மகளிர் காவல் நிலையத்தில் போய் மறுபடியும் புகார் கொடுக்குறாங்க. அங்கேயும் புகார் எடுத்துக்காததால அதற்கு அடுத்த நாளே, அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சென்னைக்கு போய் டிஜிபி அலுவலகத்திலேயே நேரடியாக புகார் கொடுக்குறாங்க. பொதுவாக இந்த மாதிரி பாலியல் வழக்கில் ஒரு பெண் புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட தகவல்களும் அந்த பெண் சொன்ன விடயங்களும் பாதுகாக்கப்படும். முதல் தகவல் அறிக்கை அப்படிங்கிற எஃப்ஐஆர்ல இந்த தகவல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த எஃப்ஐஆரை வெளியிலையும் விட மாட்டாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலம் எஃப்ஐஆர் மூலமா அப்படியே வெளியில வந்தது. இதை தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு எளிதா கடந்து போனாங்க. இது பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்தது. ஏன் அப்படின்னா அந்த எஃப்ஐஆர்ல தான் எப்படி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டோம் அப்படின்னு விளக்கமா சொல்லியிருப்பாங்க. அது எல்லாம் பொதுவெளிக்கு வந்ததால அந்த பெண் மன ரீதியா மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண்ணோட வீட்டு முகவரி இருந்துச்சு. இதனால அந்த எஃப்ஐஆர் வெளியான உடனே அதுல இருந்த முகவரியை தெரிஞ்சுக்கிட்ட ஊடகங்கள் அவரோட வீட்டுக்கு போய் அவருக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதை தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு அவங்க சொல்லி மூடி மறைச்சாலுமே இதெல்லாம் ஏன் அவங்க பண்றாங்க அப்படின்னா, இப்படி பாதிக்கப்பட்ட பெண் யாராவது வந்து புகார் கொடுத்தீங்க அப்படின்னா இப்படிதான் நாங்க எஃப்ஐஆர் வெளியிடுவோம், அது ஊர் உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் அப்படின்னு உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுக்க விடாம தடுக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்றாங்க. இதே போலதான் இந்த வழக்குலையும் பாதிக்கப்பட்ட இந்த பெண் காவல்துறையிட்ட பல்வேறு ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க. ஆனா காவல்துறையிட்ட கொடுத்து அடுத்த நாளே அந்த புகைப்படங்கள் எல்லாம் DMK IT wing மூலமா சமூக வலைதளத்துல பகிரப்பட்டது. இதை பத்தி அந்த பெண் பேட்டி கொடுத்திருக்காங்க.
இங்க வந்து நான் மனு கொடுக்கறதுக்கு வந்த காரணம் வந்து அரக்கோணத்துல எங்கேயுமே மனு கொடுத்தா எடுக்கிறதே கிடையாது. எங்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. எஸ்பி ஆபீஸ் முதற்கொண்டு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டேன். அங்கிருந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புறாங்களே தவிர ஒரு இதுவும் எடுக்கிறது இல்லை. அரக்கோணம் ஏடபிள்யூபிஎஸ்ல வந்து வாசுகின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க போய் மனு கொடுத்தா அவங்கள அவதூறுவா பேசி அவங்க கடந்த காலத்தெல்லாம் வலிச்சு அவங்க அப்பா அம்மாவை இழிவுபடுத்தி பேசி வெளியே அமுச்சு விட்டுறாங்க. அவங்கள தற்கொலை பண்ணிக்கிற அளவு தூண்டி விடுறாங்க. அந்த அம்மா எங்க நியாயம் பக்கம் எடுக்கிறது இல்லை. அக்யூஸ்ட வந்து வெளியில விட்டுறாங்க சுதந்திரமா. நாங்க வந்து இந்த மாதிரி மனு வச்சுன்னு அலைஞ்சிட்டு இருக்கணும்.
இப்படி சமூக ஊடகங்கள்ல இந்த விடயம் வெளியாறதால அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சிகளும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. இதுவும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது. இப்படி அந்த பெண்ணோட பேட்டி ஊடகங்கள்ல வெளியானதால தங்கள் மீது இருந்த பழியை துடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டது. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் காவனூர் பகுதியை சேர்ந்த தெய்வ செயல் என்பவரால் ஏமாற்றி திருமணம் செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் சில மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் பரவி வருகின்றன. அதாவது அந்த பெண் கண்ணீர் மல்க தான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு தைரியமா வந்து ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கறாங்க. ஆனா அதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட தகவல் அப்படின்னு சொல்லுது இந்த ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை. அது மட்டும் இல்லாம மேற்படி சம்பவம் தொடர்பாக காலதாமதமாகவும் சில அரசியல் கட்சியினரிடம் அப்பெண் சென்று முறையிட்டதாலும் காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என செய்தி பரப்பப்படுவது உண்மைக்கு மாறானது. இச்சம்பவம் தொடர்பாக மேற்படி பெண் கொடுத்த புகாரின் பேரில் கடந்த பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணையில் இருந்து வருகிறது. இவ்வழக்கு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேற்படி மனுதாரர் எதிரி தெய்வ செயல் என்பவரை கடந்த முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி எவ்வித நிர்பந்தமும் இன்றி திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்ததும் தெரிய வருகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பெண் பேட்டியில வெளிப்படையா சொல்றாங்க, நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டது உண்மைதான், ஆனா என்னை ஏமாத்தி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணமான பின்னாடி தான் அந்த பெண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்கா அந்த தெய்வ செயல். அதனாலதான் அந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. ஆனா இந்த காவல்துறை விட்ட அறிக்கையில எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் தானா விருப்பப்பட்டு போய் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இப்போ வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவங்களோட அறிக்கை. இதே போலதான் அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் இரவு நேரத்துல புதருக்குள்ள எதுக்கு அந்த பெண் போனாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க திமுகவினர். இந்த வழக்குலையும் அதே போலதான் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது தான் குற்றம் சுமத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை போன்ற இருபது வயதுள்ள இருபது பெண்கள் இவ்வழக்கின் எதிரியான தெய்வ செயல் என்பவரது கொடூர பிடியில் சிக்கியுள்ளதாக அப்பெண் தெரிவித்துள்ளார் என சமூக வலைதளங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி மனுதாரர் தான் அளித்த வெவ்வேறு புகார்களில் தன்னை போன்ற பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றுக்கொன்று பொருத்தமற்ற தகவல்களை தெரிவித்துள்ளதோடு அப்பெண்களை பற்றி எவ்வித தகவல்களையோ முகாந்திரத்தையோ விசாரணையின் போது தெரிவிக்கவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு தான் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அதன் பிறகுதான் அவங்களுக்கு இந்த தெய்வ செயல் இதே போல பல பெண்களை, அதுலயும் குறிப்பா இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி திருமணம் செஞ்சிருக்கான் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா காவல்துறையினரோ அதை பத்தி இவங்க கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அதாவது அந்த இருபது பெண்களோட பேரு விவரங்கள் எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க எப்படி அவனை திருமணம் செஞ்சிருப்பாங்க? அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியது பாதிக்கப்பட்ட பெண்ணோட பொறுப்பு கிடையாது, காவல்துறையினரோட பொறுப்பு தான். ஆனா காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணை அழைச்சு இவங்க கிட்ட குறுக்கு விசாரணை செய்யறாங்களே தவிர குற்றம் சாட்டப்பட்ட அந்த திமுகவை சேர்ந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவனை கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா அவன் இதுக்கு முன்னாடி ஏமாத்தின பெண்களோட விவரங்களை இவங்களால வாங்க முடியும். ஆனா அதெல்லாம் வெளியில வந்துச்சு அப்படின்னா அது இந்த திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். அதனால தான் இப்படி இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கொடுமைப்படுத்துது தமிழக காவல்துறை.
அதுவும் இல்லாமல் ராகுல் ஐடி DMK ஐடி விங்னு ஒரு ஐடியில் நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவாக இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனால் அவன் இப்போது என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. D M K I I T wing ராகுல்.
ஒரு ஐடியில் என்னோட ஃபேஸை அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகளாக சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க.
அதே போல இந்த பத்திரிகை செய்தியில மேலும் அரசியல் பிரமுகரின் உதவியாளர் ஒருவருக்கு மனுதாரரை இரையாக்க முயற்சித்ததாக சிலர் பதிவிட்டுள்ளது உண்மைக்கு மாறானது. மேற்படி மனுதாரர் கொடுத்த புகாரில் இது போன்ற தகவல் எதையுமே குறிப்பிட்டு தெரிவிக்கவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இதே பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த பேட்டியில அந்த தெய்வ செயல் திமுகவின் அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் அவரோட உதவியாளருக்கும் நெருக்கமானவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னை அழைச்சிட்டு போய் பல்வேறு திமுகவின் முக்கிய நபர்கள்கிட்ட அறிமுகம் செஞ்சாரு அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி அந்த பெண் புகார்ல சொல்லலனாலும் பேட்டிகளை சொல்லியிருக்காங்களே, அதை வச்செல்லாம் நீங்க விசாரணை செய்ய மாட்டீங்களா என்ன?
நான் மட்டும் கிடையாது, அவன் பின்னாடி என்ன மாதிரி இருபது வயசு பொண்ணு மாதிரி இருபது பொண்ணுங்க இருக்கு. இருபது பொண்ணுங்க மட்டுமா இல்லை எவ்வளோ பேருன்னு தெரியல. அதனாலதான் நான் வந்து இது தைரியமா வந்து கொடுத்ததே. இந்த நாள் வரைக்கும் எல்லா இதுவுமே வந்து DMK ல இருக்கிறவங்க தான் பண்றாங்க. அவன் DMK ல இருக்கிறதாலதான் எங்களால எங்கேயுமே போய் மனு கொடுக்கவே முடியல. அப்ப நாங்க சூசைட் பண்ணி சாவணுமா?
அதே போல காவல்துறை வெளியிட்ட அறிக்கையிலேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்தாம் தேதி தான் நாங்க எஃப்ஐஆர் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா முதன் முதலா அந்த பெண் போய் அரக்கோணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த தேதி ஏழாம் தேதி. இப்படி மே ஏழாம் தேதி அந்த பெண் புகார் கொடுத்துமே மே பத்தாம் தேதி வரைக்கும், அதாவது மூணு நாளா அந்த புகார்ல எஃப்ஐஆர் போடவே இல்லை. இது மாதிரி பாலியல் புகார்கள்ல உடனடியாக எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமே ஆணை பிறப்பிச்சிருக்கு. ஆனாலும் மே ஏழாம் தேதி கொடுத்த புகாருக்கு மே பத்தாம் தேதி தான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு இந்த திராவிட மாடலின் காவல்துறை. அது மட்டும் இல்லாம அப்படி போடப்பட்ட எஃப்ஐஆர்லையும் திமுக பிரமுகர்களோட பேரை மட்டும் சேர்க்க மறந்துட்டாங்க. இது தற்செயலா இல்லை தெய்வ செயலா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளரான இன்பத்துறை அப்படிங்கிறவர். இப்படி சமூக ஊடகங்கள்ல திமுகவின் முகத்திரை கிழிந்து தொங்க ஆரம்பிச்சதுனால அந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவனை அரக்கோணம் மத்திய ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அப்படிங்கிற பதவியிலிருந்து நீக்கி இருக்காங்க. இப்படி கட்சி பொறுப்புல இருந்தா நீக்கியிருக்காங்களே தவிர கட்சியின் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து அந்த தெய்வ செயலை நீக்கல. அதே நேரத்துல வழக்கம் போலவே பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீது குற்றச்சாட்டுகளை வாரி இறைக்க ஆரம்பிச்சிருக்கு திமுகவின் இணையப்படை. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் மீது ஒரு பெண் பொய்யான குற்றச்சாட்டு வச்சதுக்கு, அதுவும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை இப்ப வந்து சொன்னதுக்கு இங்க இருக்கக்கூடிய பெண்ணிய அமைப்பாளர்கள் எல்லாம் மேலையும் கீழையும் குதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுலயும் குறிப்பா திமுகவின் Kanimozhi, கம்யூனிஸ்ட் கட்சியின் வாசுகி, காங்கிரஸ் கட்சியின் ஜோதிமணி இவங்க எல்லாருமே பெண்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்துருச்சு, இதை கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. ஆனா இப்ப இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருபது பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தி ஆனா இதை பத்தி ஒரு ட்வீட் கூட போடல இந்த பெண்ணிய பாதுகாவலர்கள். அது மட்டும் இல்லாம கடந்த அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு சமீபத்துல தண்டனை கிடைச்சது. அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது அதிமுகவினர் தான். ஆனா என்னவோ தங்களால தான் அந்த வழக்கில் நீதி கிடைச்சது அப்படிங்கிறது போல திமுகவினர் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப இந்த சம்பவத்தை பத்தி ஒரு திமுக காரன் கூட வாயே திறக்கல. எப்படி திறப்பாங்க? இதை பத்தி தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில, அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி. அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் கல்லூரி மாணவியை ஏமாற்றி திமுக சார்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று மேடைதோறும் கூவிய முதல்வரே, உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி. பாதிக்கப்பட்ட பெண் அமைச்சர் அன்பில் மகேஷின் உதவியாளர் உமா மகேஸ்வரன் என்பவருக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக கூறுகிறார். இருபது வயது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த டம்மி அப்பா அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு ரொம்பவே காட்டமா கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அவர் கேட்டதுலயும் எந்தவித தப்புமே கிடையாது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டோட சூழல் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கு. இதனால இந்த திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டு பெண்கள் யாரும் தனியா வெளியில போக வேணாம். திமுக காரங்க யாராவது பார்த்தா வீட்டை பூட்டிட்டு உள்ளே இருங்க. இந்த திமுக அரசாங்கம் மக்களை பாதுகாக்க ஒரு துரும்ப கூட எடுத்து போடாது. அப்படியே ஒருவேளை நீங்க பாதிக்கப்பட்டு புகார் கொடுக்க போனீங்க அப்படின்னா உங்கள் மீது தான் இந்த திமுக அரசு குற்றம் சொல்லும். எனவே பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.